கேரளா மாநிலம் கொச்சியில் ஆர் எஸ் எஸ் சார்பு அமைப்பான ஷிகா சம்ஸ்கிருதி உத்ததானியா சார்பில் நடைபெற்ற ஜான் சபா என்ற மாநாடு நடந்தது. இந்த மாநாட்டில் கேரளா கவர்னர் ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேக்கர், கல்வியாளர்கள் மற்றும் பல்வேறு பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் கலந்து கொண்டனர். அதில் பங்கேற்று பேசிய ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத், உலகம் வலிமையை புரிந்து கொள்கிறது, அதனால் பாரதம் வலிமையாக்க வேண்டும், பொருளாதார ரீதியாகவும் வளமாக இருக்க வேண்டும் என்று பகவத் கூறினார். தேசிய அடையாளத்தை வலியுறுத்த பகவத், பாரத் என்பது ஒரு பெயர்ச்சொல், அதை மொழிபெயர்க்க கூடாது என்றார். இந்தியா என்பது பாரதம்தான், அது உண்மை. ஆனால் பாரதம் பாரதம்தான். அதனால் பேசும்போதும் எழுதும் போதும் தனிப்பட்ட முறையிலோ அல்லது பொது வெளியிலோ பாரதத்தை பாரதமாகவே வைத்திருக்க வேண்டும் என்று அவர் கூறினார். ஒரு நாட்டின் அடையாளத்தை பாதுகாத்தால் தான் மரியாதை கிடைக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். பாரதத்தின் அடையாளத்திற்கு மரியாதை கிடைக்கிறது, ஏனென்றால் அது பாரதம். அடையாளத்தை இழந்துவிட்டால் வேறு என்ன திறமைகள் இருந்தாலும் இந்த உலகில் உங்களுக்கு மதிப்பும் பாதுகாப்பும் கிடைக்காது. இதுதான் அடிப்படை விதி. இந்தியா இனிமேல் பழைய தங்க பறவையாக இருக்க வேண்டியதில்லை, சிங்கமாக மாற வேண்டும் என்று பகவத் கூறினார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர் கல்வியின் நோக்கத்தை பற்றி பகவத் விரிவாக பேசினார். கல்வி தனிநபர்களை சுதந்திரமாக வாழவும் சமூகத்திற்கு பங்களிக்கவும் தயார்படுத்த வேண்டும் என்றார். பாரதிய கல்வி தியாகத்தையும் மற்றவர்களுக்காக வாழ்வதையும் கற்றுக் கொடுக்கிறது என்று அவர் கூறினார். சுயநலத்தை ஊக்குவிக்கும் எதையும் உண்மையான கல்வி என்று அழைக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். கல்வி என்பது பள்ளிக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டது அல்ல என்றும் பகவத் மேலும் கூறினார். வீட்டில் இருக்கும் சூழலும் சமூகமும் கல்வியில் அடங்கும் என்றார். பொறுப்பான மற்றும் நம்பிக்கையான எதிர்கால சந்ததியினரை வளர்க்க தேவையான சூழ்நிலையை உருவாக்க சமூகம் சிந்திக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். பெண்கள் நாட்டின் முன்னேற்றத்தில் மிக முக்கியமான காரணியாக இருக்கிறார்கள். ஆண்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் உழைப்பார்கள். அதே நேரத்தை பெண்களுக்கு பயிற்சி கொடுக்கப்படும் பொழுது அவர்கள் வேலையை பார்ப்பதோடு அதனை அடுத்த தலைமுறையினரின் வளர்ச்சியையும் உறுதி செய்கிறார்கள். மதிப்புகளையும் பாசத்தையும் பெண்கள் தான் கொடுக்கிறார்கள். அவர்களின் பாசத்தில் தான் குழந்தைகள் வளர்கிறார்கள். குழந்தைகள் பனிரெண்டு வயது வரை பெற்றோரின் நிழலில் தான் இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களின் இயல்பான குணம் உருவாக்கி அடித்தளம் உருவாகிறது. ஆண்களுக்கு வழங்கிய திறன்களை கடவுள் பெண்களுக்கும் வழங்கியுள்ளார். ஆண்கள் செய்கின்ற அனைத்தையும் பெண்களும் செய்ய முடியும். ஒரு பெண் தான் செய்ய விரும்பும் வேலையை ஆண் அனுமதித்து அவ்வேலையில் அவர்களை திறமையானவர்களாக மாற்ற ஆண்கள் முயற்சிக்க வேண்டும். நாடு வளர்ச்சி அடைய பெண்களுக்கு அதிகாரம் கிடைப்பது அவசியம். அவர்களை பாரம்பரிய கட்டுப்பாடுகளில் இருந்து விடுவித்தும் அனைத்து வாய்ப்புகளையும் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் பெண்கள் பல துறைகளில் முன்னிலையில் உள்ளனர் என பேசியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.